இந்த ஒன்றிய பாரதிய ஜனதாவுடைய கல்விக் கொள்கை என்பது ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு அப்படின்ற முறையில் ஒரே ஓட்டுரிமை அப்படின்ற ஒரு ஒற்றை இலக்கை நோக்கி, ஒரு இந்து மதம் சார்ந்த ஒரு சித்தாந்தத்தை நோக்கி பயணிக்கிறார்கள். அதற்கு மாற்றாக தமிழ்ச் சமூகம் ஒரு பண்பட்ட சமூகம். 15,000 ஆண்டு இலக்கிய இலக்கண வளம் கொண்ட, 5000 ஆண்டு அது உறுதி செய்யப்பட்ட ஒரு மிக பழமை பெருமை மிக்க ஒரு இனம். ஆக இந்த நாட்டில் இங்கு மக்கள் அனைவரும் சமம் என்கிற ஒரு நிலையை எட்டுவதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை இன்றைக்கு இந்த புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு வகுத்தளித்திருக்கிறது. ஆக இந்த கல்விக் கொள்கை அதுபோன்று 11ஆம் வகுப்பில் தேர்வு வேண்டாம் அப்படின்றது, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தான் தமிழ்நாட்டினுடைய கல்வி முறையில் அந்த அரசு பொதுத் தேர்வுகள் இருந்தது. அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று அறிவித்திருக்கிறோம். இது ஒன்றும் புதியது அல்ல. ஆனால் ஒன்றிய அரசு இன்றைக்கு ஒரு ஒன்றிய அரசு பள்ளிகளில் எல்கேஜி போகிற குழந்தைகளுக்கு முதல்ல ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்கிறாங்க. இன்னைக்கு நீட்டு, ஜெட்டு, இன்னைக்கு பல தேர்வு, ஜேஇ, பல தேர்வுகள், இது எல்லாம் வந்து மிக பிற்படுத்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மாணவர் செல்வங்களின் கல்வி உரிமையை தடுப்பதற்காக, அவர்கள் நுழையாத வண்ணம் தடுப்பதற்கான ஒரு நுழைவுத் தேர்வு வைக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு இது நம்முடைய வரி பணம், நீங்கள் எல்லாரும் வரி கட்டுறீங்க, அந்த வரியில் இங்கே கல்லூரிகள் இயங்குது, பள்ளிகள் இயங்குது, இங்கே வந்து மருத்துவக் கல்லூரிகள் இயங்குது. அப்போ நம்முடைய வரி பணத்தில், நம்முடைய உழைப்பில், நம்முடைய அரசு கொண்டு வர்ற பல்கலைக்கழகங்களில், கல்லூரிகளில் இதர மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இத்தனை சதவீதம் அப்படின்னு ஒதுக்க சொல்வது அது தவறான ஒரு முன்னுதாரணம். அந்தந்த மாநில மக்களுக்கு அந்தந்த மாநிலத்தில் கல்வியை தர வேண்டியது அந்தந்த மாநில அரசினுடைய, முதலமைச்சருடைய கடமை. அவங்க சோம்பேறியா இருந்துட்டு அந்த மாநிலத்தில் வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்லாம இந்திய முழுக்க இருக்கிறவங்க நீங்க இங்க வந்து தமிழ்நாட்டில் நல்லா 36 மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னா நீங்க இதில் 5% மெடிக்கல் சீட்டில் கொடுங்க, அப்புறம் ஸ்டே வேகன்சியில் ஒரு 20% கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடத்தை முழுவதும் அகில இந்திய கோட்டாவில் எடுத்துக்கொள்கின்ற அந்த முறைமை, இது போன்று மதத்தின் பெயரால் மக்களுக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துகின்ற கல்வி முறை. வாங்க கலெக்டர் சார். அந்த கல்வி முறை, ஆக இதைத்தான் நாம் எதிர்க்கிறோம். இப்போ வந்து சிபிஎஸ் பள்ளிகளில் தமிழை படிக்காம நீங்க வெறும் ஆங்கிலம் இந்தியை மட்டும் படிச்சு தேர்வு பெறலான்ற முறையெல்லாம் அதில் இருக்கு. அது எல்லாம் கூடாது. ஒவ்வொரு மாநிலங்களும் தத்தமது தேசிய மொழிகளை, பீகார்னா பீகாரி கற்றுக் கொடுங்க, உத்தரப்பிரதேசம்னா உத்தரப்பிரதேசம் என்ன தாய்மொழி, அந்த மண்ணின் பூர்வீக குடிகள் மொழி என்னவோ அதை கற்றுக் கொடுக்கிற பாடத்திட்டமாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஒற்றை மொழி இந்தியை திணிப்பதைத்தான் நாம் எதிர்க்கிறோம். இப்போ இங்க இருக்கிற நாம் யார் வேணுமா நம்முடைய வீட்டு பிள்ளைகள் ஹிந்தி படிக்கலாம், ஜாப்பனீஸ் படிக்கலாம், சைனீஸ் படிக்கலாம், உலகத்தில் இருக்கிற அத்தனை மொழிகளையும் சீனம் படிக்கலாம், அது தவறு இல்லை. ஆனால் இதைத்தான் படித்தாக வேண்டும் என்பதை நாம் எதிர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C4tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க.